அரசியல் களத்திற்கு அன்போடு வரவேற்கிறோம். தொடர்ந்து ஒரு அரசு மருத்துவர் சர்ச்சையில் சிக்கி கொண்டிருக்கிறார் என்றத கேட்கும் பொழுது ரொம்ப வருத்தமா இருக்கு. என்ன மாதிரியான சர்ச்சையில சிக்கிக்கிட்டு இருக்காரு? ஹிஜாப் அணிந்து கொண்டு பெண்கள் எப்படி உன்னை அனுமதிச்சாங்க? ஹிஜாப் அணிந்த பெண்ணை எப்படி அரசு மருத்துவமனையில் அனுமதித்தார்கள் என்ற கேள்வியை எழுப்பும் அளவிற்கு ஒரு கொடூரம் நடந்து கொண்டிருக்கிறது என்றால், எனக்கு முதல்வரை தெரியும், சுகாதாரத்துறை அமைச்சரை தெரியும் என்று வெளிப்படையாக பேசிக் கொண்டிருக்கிறான் என்று சொன்னால், அவன் செய்யக்கூடிய தவறுகளுக்கு இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களே எனக்கு தெரியும் என்று கூறிக்கொண்டிருக்கிறான் என்று சொன்னால், இது எங்கு நடந்து கொண்டிருக்கிறது என்றுதானே நினைக்கிறீர்கள்? எங்கேயும் இல்லைங்க, உத்தரப்பிரதேசத்தில் நடக்கிறதோ என்று யோசித்துக் கொண்டிருக்கிறார்கள் மக்கள். ஆனால் இது அங்க நடக்கல. தமிழ்நாட்டுல சென்னையில் இருக்கக்கூடிய ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில் தொடர்ந்து சர்ச்சையில் சிக்கி வருகிறார் ஒரு அரசு மருத்துவர். சென்னையில டாக்டர் அஜு போஸ்கோ அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் எலும்பு முறிவு சிகிச்சை சிகிச்சை அளிக்கக்கூடிய மருத்துவராக பணியில இருக்கிறாரு. சென்னை ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில இப்ப பணியில இருந்துட்டு இருக்காரு, கரண்ட்ல இருந்துட்டு இருக்காரு. மருத்துவமனைக்கு வரக்கூடிய நோயாளிகள் கிட்ட இவர் வந்து ரொம்ப தரக்குறைவாகவும் ஒருமையில பேசக்கூடியதாகவும் செய்திகள் வருது. இவர் மருத்துவமனைக்கு வரக்கூடிய அந்த நோயாளிகள் கிட்ட மட்டும்தான் பேசுறாரான்னு சொன்னா, உடன் பணியில் இருக்கக்கூடிய நர்ஸா இருக்கட்டும், கூட வேலை செய்யக்கூடிய நபர்களா இருக்கட்டும், யார் கூடவுமே வந்து ஒரு மரியாதைன்ற ஒண்ணுன்றது என்னன்ற தெரியல இந்த அஜு போஸ்கோக்கு. ஏன் இப்படி நடந்துக்கிறாருன்றது ஒண்ணுமே புரியல. இவரு உண்மையிலேயே ஒரு எனக்கு வந்து ஒரு பவர் இருக்கு, பேசும் பொழுது எனக்கு முதல்வரை தெரியும், நேரா உட்காந்து பேசுவேன்னு சொல்லிட்டு ஒரு பொய்யான கதையை விட்டுட்டு இருக்காரு. இது இல்லாம சுகாதாரத்துறை அமைச்சர் எனக்கு தெரியும் சொல்ற, நான் ஒரே ஒரு விஷயம் மட்டும் இங்க தெளிவா ஆணித்தரமா சொல்ல விரும்புறேன். இருக்கக்கூடிய அமைச்சர்கள்லயே உண்மையாகவும் நேர்மையாகவும் தெளிவாக வேலை செய்து கொண்டிருக்கக்கூடிய முதன்மை அமைச்சர் யாருன்னு சொன்னா மாண்புமிகு சுகாதாரத்துறை அமைச்சர் அவர்கள் தான். அவர்களே எனக்கு தெரியும், அவர் வந்து நான் சொன்னா எது சொன்னாலும் கேட்பாங்க, உயர் நீதிமன்றத்தில் எனக்கு வழக்கறிஞர்கள் இருக்காங்க, எங்க சொந்தக்காரங்க இருக்காங்கன்றதெல்லாம் தேவையான விஷயமா? ஒரு பெண் கிட்ட கண்ணியம் குறைவாக நடப்பதாக இவர் பெண்கள், இவங்க இந்த பெண் மட்டும் இல்ல, பல பெண்களிடம் இவருக்கு சிகிச்சை வரக்கூடிய பெண்கள் கிட்ட இவர் வந்து கண்ணிய குறைவாக நடப்பதாக குற்றச்சாட்டு தொடர்ந்து வந்துகிட்டு இருக்கு. ஆனா ஆடியோ ரெக்கார்டோட இருக்கு. அந்த பெண் வந்து விருப்பப்படல அந்த ஆடியோ வெளியிடுறதுக்கு. ஆனா எங்க நமக்கு கேட்கிறாங்களோ அங்க அந்த ஆதாரத்தை காட்டுறதுக்கு தயாரா இருக்கும். ஆதாரம் இப்ப நம்ம கிட்டயே இருக்கு. உங்க போன் நம்பர் தானே இது, உங்க போன் நம்பரை நான் சேவ் பண்ணி வச்சுக்கலாமா, நான் உங்களுக்கு கூப்பிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசின விஷயத்தையே மறுபடியும் மறுபடியும் பேசிட்டு இருக்காரு.
ஏன்னா அதிக நேரங்கள் அந்த பெண்ணோட பேசணுன்றது மட்டும்தான் இவரோட எண்ணமா இருக்கு. சின்ன சாதாரணமான ஒரு சின்ன சந்தேகம் கேட்டாங்கன்னா அடுத்த மருத்துவரை எந்த முட்டாள் சொன்னா, எந்த முட்டாள் டாக்டர் சொன்னான்னு கேட்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கு. இதெல்லாம் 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 எங்க போய் முடியும் அப்படின்னா, குஜராத், உத்தரப்பிரதேசம் போன்ற மாநிலங்களில் இது நடந்ததுன்னா இது சகஜம், இது சகஜம். சந்தேகம் கேட்டா கடுமையான வார்த்தைகள்ல சொல்றதுன்றது ஒண்ணு, பெண்கள் மீது வேறு ஒரு பார்வையில் அவர்களை பார்ப்பது ஒன்று, அவர்களிடம் அதிக நேரம் பேச வேண்டும் என்ற எண்ணத்தில் பேசுவது, இது எல்லாமே வந்து இங்க நடக்காது, தமிழ்நாட்டுல நடக்காது. தமிழ்நாட்டுல நடந்து கொண்டு இருக்கிறது என்று சொன்னால் அது முதல்வர் அவர்கள் சிறப்பு கவனம் எடுத்து கீழே இருக்கக்கூடிய அதிகாரிகள் முதல்வர் காதுக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டியது கட்டாயமா இருக்கு. இப்படி கொண்டு போனாதான், ஏன்னா டீன் கிட்ட நம்ம பேசணும், லெட்டர் டைரக்டா ஒரு கம்ப்ளைண்ட் கொடுங்கன்னு சொல்லிட்டு கட் பண்ணிட்டாங்க. ஆஃபீஸ் போகும்போது ஆஃபீஸ்ல யாரும் இல்லை, அதனால மெயில் பண்ணியாச்சு. இப்ப சிஎம் செல்லுக்கு மெயில் பண்ணியாச்சு, எல்லாருக்குமே மெயில் பண்ணியாச்சு, கம்ப்ளைண்ட் எல்லா சைட்லயும் ஃபார்வர்ட் பண்ணியாச்சு. இந்த மருத்துவ உயர் அதிகாரிகள் ஒரு எல்லாருக்குமே இந்த இது சம்பந்தமான தகவல்கள் அனைத்தையும் கொடுத்தாச்சு. இதற்கு முன்பு தான் கொஞ்ச நாளுக்கு முன்பாக அதே பெண் கிட்ட ஹிஜாப் அணிந்து கொண்டு உங்களை யார் அனுமதித்தது உள்ளேன்னு சொல்லிட்டு ஒரு கேள்வியை கேட்டு சர்ச்சையில சிக்கி அது ஒரு பெரிய பிரச்சனையாகி மன்னிப்பு கேட்டார். இந்த இந்த மருத்துவர் வருத்தம் தெரிவித்ததன் விளைவு காவல்துறை அதிகாரிகள் வந்த காவல்துறை அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்காமல் திரும்பி செல்லக்கூடிய ஒரு சூழல் உருவாச்சு, உருவாக்குனாங்க. இப்போ இதே நிலை நீட்டித்ததுன்னு சொன்னா இந்த மருத்துவமனையில் ஹிஜாப் அணிந்து கொண்டு உள்ளே வரக்கூடாதா? பெண்கள் ஒரு பாதுகாப்பான சூழல் பெண்களுக்கு அந்த ராஜீவ்காந்தி மருத்துவமனையில் இல்லையா? ஒரு சில மருத்துவர்கள் இது போன்று இருப்பதால் இங்க ராஜீவ்காந்தி மருத்துவமனைக்கு வருவதற்கு ஒரு பயம், ஒரு அச்சம் பெண்கள் மத்தியில் நிலவுகிறது. இந்த இவர் இவர் ஒருத்தர் தான், டாக்டர் அஜு ஜோ போஸ்கோன்றவர் மட்டும் செய்யக்கூடிய அந்த தவறான செயல் ஒட்டுமொத்த மருத்துவ உறவுகளுக்கு அவர்களுக்கு ஒரு இழுக்கு ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. இந்த சூழல் அகற்ற வேண்டும் என்று சொன்னால் டாக்டர் அஜு போஸ்கோ அவர்கள் கைது செய்யப்பட வேண்டும், பணியிலிருந்து நிரந்தர நீக்கம் செய்ய வேண்டும். இப்படி ஒரு அதிரடி முடிவு அவர்கள் எடுத்தாங்கன்னு சொன்னாதான் நாளைக்கு தவறுகள் நடத்துவதற்கு, தவறுகளை பற்றி யோசிப்பதற்கு கூட மருத்துவர்கள் தயங்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கும். இதே வந்து குறிப்பா விஷயம் தெரிஞ்சு ஒரு சிலர் வந்து இதை இப்படி பண்ணலாமா, இதுக்கு இப்படி பண்ணலாமா ஒரு ஒப்பீனியன் கேட்கும் பொழுது, இந்த மாதிரி எனக்கு முதல்வரை தெரியும், சுகாதாரத்துறை அமைச்சரை தெரியும், டெல்லியிலலாம் எங்க லாயர் இருக்காங்க, இதெல்லாம் தேவையா, இதெல்லாம் உங்களை கேட்டாங்களா, யார்கிட்ட யாரும் இதை கேட்கலையே, சம்பந்தம் இல்லாத வார்த்தைகள் தானே இது. இது இது யாரை மிரட்டுற தோணியில பேசுறீங்க நீங்க? எனக்கு அவங்கள தெரியும் இவங்கள தெரியும்னு சொல்லிட்டா அந்த பேஷண்ட்டை மிரட்டுறீங்களா? ஒன் அரசு மருத்துவமனைக்கு வரக்கூடிய பேஷண்ட்லாம் எப்படி இருப்பாங்க, எதற்காக வர்றாங்க? தன்னுடைய இயலாமை தன்னால் வெளியே பார்க்க முடியாதுன்ற ஒரு சூழல்ல தான் இங்கே வர்றாங்க. இவரால் தான் ஒட்டுமொத்த மருத்துவத்துறைக்கே ஒரு பெரிய அவமானத்தை ஏற்படுதுன்னா அதுதான் நிதர்சனமான உண்மை. இவர் மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்று சொன்னால் இவரை நாடி வரும் பொதுமக்களின் நிலை பரிதாபகரமாக மாறும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இவரை நிச்சயமாக பணியிலிருந்து நிரந்தர நீக்கம் செய்ய வேண்டும். இவர் செய்த தவறுகளுக்கு இவரை கைது செய்தால் மட்டுமே இது சரியான தீர்வாக இருக்கும். மக்களுக்கான அரசு, மக்களுக்கான ஆட்சியாளர்கள் ஆண்டு கொண்டிருக்கிறார்கள் என்ற நம்பிக்கை மக்கள் மனதில் பதிந்திருக்கிறது. அது தொடர வேண்டும் என்று சொன்னால் இது போன்ற அசிங்கம் பிடித்த ஒரு சில அஜு போஸ்கோ போன்ற ஒரு நூற்றுல ஆயிரத்துல ஒரு ஒன்று ரெண்டு பேர் செய்யக்கூடிய தவறுகள் தான் இன்று அரசாங்கத்திற்கு ஒரு பாதிப்பாக இருக்கிறது. அந்த பாதிப்பை களைய வேண்டும் என்று சொன்னால் இந்த மருத்துவரை கைது செய்ய வேண்டும், பணியிலிருந்து நிரந்தர நீக்கம் செய்ய வேண்டும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இந்த கோரிக்கையை வைத்து விடைபெறுகிறோம். அரசிடமிருந்து ஓர் நல்ல நடவடிக்கை எடுப்பார்கள் என்ற நம்பிக்கை வைத்து காத்து கொண்டிருக்கிறோம். நன்றி அருமை உறவுகளை. மற்ற நிகழ்ச்சி சந்திப்போம். ஜெய்ஹிந்த்.